ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
சிவவாக்கியத்தினுடைய மகிமையை சொல்ல வந்த சிவவாக்கியர் மங்கள வாழ்த்தாக, கடவுள் வாழ்த்தாக, முதல் மந்திரமாக அரியதோர் நமசிவாயத்தை பற்றி நமக்கெல்லாம் எடுத்துரைத்தார். அதற்கு அடுத்தாற்போல் யோக முறையை தெளிவாக நான்கே வரிகளில் விளக்குகிறார். அந்த பாடலை இப்பொழுது பார்க்கலாம். உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரில் விருத்தரும் பாலராவீர் மேனியும் சிவந்திடும். அருத்தர்பாதம் நாதர்பாதம் அம்மை பாதம் உண்மையே உண்மையே என்று சொல்கிறார். இந்த பாடலில் யோக முறையை அவர் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். ஒவ்வொருவரும் யோகம் செய்து அதனால் ஏற்படக்கூடிய பலனால், அதனால் ஏற்படக்கூடிய சித்தியால் தவ வாழ்வில் ஞானத்தை அடைகிறார்கள். அந்த ஞான முக்தியை அடைவதற்கு யோகம் சிறந்த படிக்கட்டாக அமைகிறது. அந்த படிக்கட்டுகளில் தலை சிறந்தது சிவயோகமாகும். அந்த சிவயோகத்தின் தன்மையை இந்த பாடலில் அவர் தெளிவாக விளக்குகிறார். உருத்தரித்த நாடி, மூல நாடி, மூலாதாரத்தில் இருக்கக்கூடியது மூல நாடியாகும். அது திரிகோண ரூபமுடையது, ஒளி வடிவமுடையது. வாலை என்றும் சொல்வார்கள், வாலாம்பிகை என்றும் சொல்வார்கள், கன்னி என்றும் சொல்வார்கள். இப்படி பலவிதமான பெயர்களில், பல இறை நாமங்களில், பல ஒளிவிதமான ரூபங்களில் இந்த வாலாம்பிகை என்ற பேர் அன்னை தனக்குள் தானே இருந்து கொண்டு உருத்தரித்த நாடியாக விளங்குகிறாள். கருணையே தெய்வமாக அங்கு வீற்றிருக்கிறாள். அப்படிப்பட்ட கருணை தெய்வத்தினிடத்தில் இவர் வேண்டுகிறார். உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவைங்கிறார். தன்னுடைய இடகலை, பிங்கலை, சுழிமுனை என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று கலைகளினால் தன்னுடைய வாசியை பூரணமாக இழுத்து மூலாதாரத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அப்படி மூலாதாரத்திற்கு கொண்டு செல்லும் பொழுது அது அந்த அக்னியில், அந்த வாலாம்பிகையினுடைய பேரருள் திருவடியில் படும் பொழுது அது தானே சுயம்புவாகி ஆதியாகி சகசிராரத்தை நோக்கி புறப்படுகிறது. அந்த அன்னை பராசக்தி அந்த சக்தியிலிருந்து புறப்பட்டு மேல் நோக்கி கிளம்புகின்ற அந்த தத்துவத்தை, சிவயோக ரகசியத்தை சிவவாக்கியர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். கருத்தினால் இருத்த வேண்டும் என்கிறார். நீ உன்னுடைய மனம், மெய், மொழி, உன்னுடைய மூன்று நிலைகளிலும் அதை சிந்திக்க வேண்டும்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம்.
தமிழ் ஆர்வம் உள்ளவர்கள், அதாவது தான் மேல்நடைய அடையணும்னு நினைக்கிறவர்கள் அவசியம் படிக்க வேண்டிய ஒரு நூல் இது. ஒரு பொக்கிஷம்.
இந்த புத்தகம் வள்ளுவன் காலத்திற்கே சென்றதாக நான் உணர்கிறேன். அத்தகைய முறையில் இந்த புத்தகம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
உலகில் உள்ள அனைத்து மக்கள் அறிய வேண்டும்.
ஆசிரியர் திரு கோ திருமுருகன். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று, ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு.
மௌனம் என்ற மகா அனுபூதியை நீ கை கொள்ள வேண்டும். மௌனத்தில் இருந்து மௌனத்திலேயே வாழ்ந்து அதிலேயே மலர்ந்தாயானால் அந்த உருத்தரித்த நாடி உனக்கு தெரியும். அந்த உருத்தரித்த நாடியில் இருக்கக்கூடிய அந்த அன்னை வாலை என்ற அந்த பரதேவதை உனக்கு புரியும். அந்த பரதேவதையினுடைய தெய்வீக அருள் உமக்கு நன்கு விளங்கும். அப்படிப்பட்ட கருத்துடன் கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வேண்டும். கபாலம் என்பது தலை, சிரசு. அந்த சிரசுக்கு எப்படி ஏற்றுவது? அதனால் தான் மூலாதாரத்திலே தொடங்கி இறைவனை நினைத்து ஓம் நமசிவாயா என்று நீ அந்த மகா மந்திரத்தை சொல்வாயானால் தானே சுயம்புவாய், தானே தற்கதியாய் மாறி அந்த பராசக்தி அந்த மூலாதாரத்திலிருந்து கிளம்பி சகசிராரத்தை நோக்கி பயணிக்கிறார். அதைத்தான் சொல்கிறார், கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரீர். அப்படிப்பட்ட சக்தி உனக்கு கிடைக்குமானால் விருத்தரும் பாலராவீர் என்கிறார். விருத்தரும் பாலராவீரா முதியோரும் இளமையாவார் என்று அர்த்தம். முதியோரும் இளமையாவார் என்றால் என்ன அர்த்தம்? என்றும் சிரஞ்சீவியாய், என்றும் பதினாறாய், அருத்தர் பாதம், நாதர் பாதம் அம்மை, அதாவது என்னை சொல்லிக் கொடுத்த இந்த அகஸ்தியர் மாமுனியின் பாதங்கள் போற்றி, அவர்களுடைய மாணாக்கராகிய போகருடைய பாதங்கள் போற்றி, அதற்கு பின்பு நான் வணங்குகின்ற வாழைத்தாகிய அன்னையினுடைய பாதங்கள் போற்றி என்கிறார். உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளை நீ மூலாதாரத்தில் முதலில் கண்டுகொள். அதனால் ஏற்படக்கூடிய பலன், அதனால் ஏற்படக்கூடிய விவகாரம் உனக்கு சகசிராரம் வரை செல்லக்கூடியது. அது மாபெரும் தத்துவத்தை அடக்கியது. அந்த சிவயோக மந்திரம்தான் ஓம் நமசிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரமாகும். அந்த ஐந்தெழுத்து மந்திரம் உன்னை காக்கும், உன்னுடைய சமுதாயத்தை காக்கும். எந்த பிணியும் எந்த கொடு நோயும் எந்த தொற்றும் எதுவும் அண்டத்தில் வராது என்ற பக்குவத்தை, இந்த பூரண நிலையை உனக்கு விவரிக்கிறார். இதுவே இந்த இரண்டாம் பாடலின் முழு உண்மையாகும்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.